நீங்களும் ஓட்டு போடுவீங்க?
அது கண்டிப்பாக போடுவோம்.
இந்த வருஷம் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
இந்த வருஷம் யாருக்குன்னா எப்படி யார் நல்ல ஒரு நேர்மையாக இருக்காங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
நீங்கள்?
அந்த டயத்தில் நம்மளுக்கு அன்றைக்கி இப்போ இருக்கிறதுல யாருக்குமே ஓட்டு போடணும்னு விருப்பம் இல்லை. எனக்கு வந்து யாருக்கு ஓட்டு போட விருப்பம் இல்லை. இப்போ வந்து நம்ம நடக்கிற சூழ்நிலைகள் இப்போ என்னென்னமோ நடந்துட்டு வருது, எவ்வளோ பல பிரச்சனைகள். அதனால் ஓட்டு போட மாட்டேன் ஒரு யோசனையே இருக்குது, போடுறா போட வேணாமான்ட்டு. நோட்டாவுக்கு தான் நான் போட போகிறேன் இந்த தடவை.
எல்லாமே நான் எப்பவுமே ஏடிஎம்கே தான். உடம்புல ரத்தத்தில் ரெட்டலை தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ரத்தத்திலே ரெட்டலை தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், எதுக்கும் போட மாட்டேன்.
வேறு எந்த கட்சிக்கும் இதே கிடையாது. வருஷம் வருஷம் ஓட்டு போடுவீங்களா எலெக்ஷனுக்கு?
போடுவோம் சார்.
எத்தனை வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
2 இயர்ஸாக போட்டிருக்கேன்.
சரி, இந்த வருஷம் ஓட்டு போடுவீங்க அப்படின்னா எந்த கட்சிக்கு போடுவீங்க?
ஓட்டு கன்ஃபார்ம் போடுவோம்.
இந்த வருஷம் ஓட்டு போட்டால் எந்த கட்சி?
நான் இது வரைக்கும் முடிவு பண்ணல. ரெண்டு கட்சி மேலே நம்பிக்கை கிடையாது எனக்கு.
சரி, 2 வருஷமாக எந்த கட்சிக்கு போட்டுருக்கீங்க?
2 வருஷமாக நோட்டாக தான் போட்டுருக்கேன் நான். 2 இயர்ஸாக நோட்டாக தான் போட்டுருக்கேன்.
சரி, பிஜேபி காங்கிரஸ் பற்றி என்ன
எனக்கு ரெண்டு பேரும் நம்பிக்கை கிடையாது. ரெண்டுமே ஊழல் பண்ண கட்சி தான். எனக்கு ரெண்டு பேரும் நம்பிக்கை கிடையாது.
அவங்களோட போடுவீங்க?
அது என்னுடைய சொந்த விருப்பம்ல, அது எப்படி நான் வெளியே சொல்ல முடியும்?
அப்படின்னு இல்லை, உங்களோட கருத்து
அப்படி கிடையாது, அது அவங்கவுங்களோட சாய்ஸ், அவங்களோட ஐடியா. நான் யார் மக்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆட்சியை கொடுப்பாங்களோ அவங்கள தான் ஓட்டு போட முடியும்.
என்னோடய ஆதரவுன்னு சொன்னால் எதுவுமே யாருமே நல்லா பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. சொல்கிறவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் டைம் வரும்போது அவங்களோட பேட்டி அவங்க சொல்கிற விஷயம்லாம் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் பழையபடி ஏற்கனவே என்ன பண்ணாங்களோ அந்த மாதிரி தப்பு, அந்த மாதிரி ஒரு விஷயம் பிடிக்காத மக்கள் பிடிக்காத விஷயம் தான் போயிட்டுருக்கு.
நான் நோட்டா தானே போடுவேன்.
ஏன் மற்ற கட்சிகள்
யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை.
பிஜேபி காங்கிரஸ்
இல்லை, சுத்தமாக இல்லை அவங்க மேலாம்.
சொல்லணுமா? கண்டிப்பாக
உங்களோட அபிப்பிராயம் உங்கள் மனசுக்குள்ள இருக்கு.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடுவோம்.
எதனால?
ஆ,
எதனால?
எதனாலனா புதுசாக ஏற்கனவே ஏடிஎம்கே இருந்திருக்கு, அதனால் இன்னொரு சாய்ஸு இல்லை.
திமுகவும் இருந்திருக்காங்களே ஆல்ரெடி.
ஆல்ரெடி ஒரு 5 வருஷத்தை தாண்டி இருந்திருக்காங்களே ஏடிஎம்கே, அதனால் இன்னொரு சாய்ஸு அவங்களுக்கு கொடுக்கலாமேன்னு தான்.
பிஜேபி
இல்லை, எனக்கு வந்து இந்த அம்மாவுடைய மரணத்தில் வந்து உண்மை வெளியே வரணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்குது. அதேமாரி இந்த நீட்டு பிரச்சனை ஒரு தீர்வு இருக்குது. காவேரி தண்ணி பிரச்சனை இஷ்யூ இருக்குது. இந்த கடலூர் மாவட்டம் பக்கத்துலாம் வந்து தண்ணி பிரச்சனை, அந்த புயல் பாதிப்பு விட்ட பகுதியெல்லாம் பிரச்சனை இருக்குது. ஆற்று மணல் பிரச்சனை, தமிழ்நாட்டில் தண்ணி பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதெல்லாம் தீர்க்கக்கூடிய அரசாங்கம் ஒரு அரசாங்கம், நல்ல அரசாங்கம் வேணும்னா மத்திய அரசாங்கம் இப்போ இந்த பாதிக்கப்பட்டப்பெல்லாம் எங்களுக்கு வந்து சரியான முறையில் வந்தாங்களா போனாங்களான்னு தெரியல. இந்த ஓட்டு போடுறது இப்போ நாங்கள் வந்து யார் யாருன்னு சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கிறோம். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா யாருக்கு இப்போ நல்லது நடக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக முடிவு பண்ணிக்கிறோம். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த அம்மாவுக்கு அப்புறம் நாங்கள் எதிர்பார்க்கறது வேற ஒருத்தர் தான்.
இவங்க இல்லை. அது வந்து கூடிய சீக்கிரம் அது வந்து வெளிப்படும் இப்போ எல்லாருக்கும்.
யார் நிற்கிறான்னு பார்த்துட்டு தான் போட முடியும். முதல்ல
உங்களோட அபிப்பிராயம்?
எங்களோட அபிப்பிராயம், என்னோட தொகுதி இங்கே கிடையாது, மதுரையில் தான். ஸோ அவங்க யாருன்றதை பார்த்துட்டு தான் நான் போட முடியும்.
நீங்கள் மதுரை.
மதுரை.
பிஜேபி காங்கிரஸ் அவங்களோட
கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேத்துக்கும் கிடையாது. கண்டிப்பாக அவங்களுக்கு கிடையாது. இப்போ எங்கள் இதில் சுயேட்சையாக வந்து ஒருத்தர் நிற்கிறாரு. கீழடி அகழ்வாராய்ச்சிக்காண்டி அவர் ஆல்ரெடி இது போட்டிருந்தார், அவருக்காண்டி போடலான்னு இருக்கோம். சிபிஐஎம்மில் நிற்கிறாருன்னு, கம்யூனிஸ்ட்டுக்காக நிற்கிறாரு. ஸோ அவருக்கு ஓட்டிங்காண்டி யோசிச்சுருக்கோம்.
பிஜேபி காங்கிரஸ் பற்றி
கட்சியை பற்றி நாங்கள் எதுவும் சொல்ல விரும்பலை.
கட்சியை பற்றி எதுவும் விமர்சனம் இது இல்லை.
சரி, அவங்களோட தேர்தல் அறிக்கைகள்
அதுவும்
யார் இது?
பிஜேபி காங்கிரஸோட
அது வந்து அது எதுவுமே இது இல்லை. அது எப்படி சொல்கிறது, நம்மளா எதுவும் இப்போதைக்கு சொல்ல முடியாது. யார் நேர்மையாக இருக்காங்களோ அவங்களுக்கு ஓட்டு கண்டிப்பாக போடும்.
வாரிசு அரசியல் நல்லதா?
ம்
வாரிசு அரசியல் வந்து தேவையா தேவையில்லையா?
ம்
நல்லதா கெட்டதா?
தேவை.
அது தேவையில்லைன்னு தான்.
ஏன், எதனால?
ஏன்னா எப்படி சொல்கிறது?
புதுசாக ஆளுங்க வந்தால் தான் ஒரு மாற்றம் தெரியும். புது ஆளுகள் வந்தால் தான் ஒரு மாற்றம் தெரியும் அரசியலில். பழைய ஆளுங்களே இருந்தால் இருக்கிறதே தான் திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கும். புதுசாக ஒன்று நடக்கணும். அப்போ வந்து அதுதானே புதுசான ஒரு தலைவர் வந்தால் ஒன்று நல்லா இருக்கும், அவ்வளோதான்.
பிஜேபி காங்கிரஸை பற்றி என்ன அவங்களோட தேர்தல் அறிக்கைகள், அவங்களோட கட்சி.
அதாவது காங்கிரஸை பொறுத்தளவு, அதாவது இன்னைக்கு இலங்கை தமிழரை கொன்னாங்களே ஒரு 1.5 லட்சத்துக்கு மேலே, அதுலேருந்து சுத்தமாக எங்கள் அப்பாலாம் வந்து சுதந்திர தியாகி, சுதந்திர தியாகி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் அந்த குடும்பத்தில் பிறந்தாள் நான். இன்றைக்கி காங்கிரஸை வெறுக்கிற காரணம் அது வரவே கூடாது. பிஜேபி நம்ம இந்துக்கள், நம்ம இந்தியாவில் நம்ம இந்து தான் ஆளணும் என்னை பொறுத்தளவு.
சரி, கட்சிகள் வந்து கூட்டணி வைக்கிறாங்க, அதை பற்றி கூட்டணி வைக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ம் கூட்டணி நல்ல கூட்டணி,
வாரிசு அரசியல் பண்ணுறாங்க, அது வந்து தேவையில்லை, இருக்கக்கூடாது.
அது வேண்டாம். வாரிசே இருக்கக்கூடாது. ஆஹா,
அதனால என்ன ஆகும்? வாரிசு அரசியல் இருந்தால் எதனால இருக்கக்கூடாதுங்கிறீங்க?
இல்லை வாரிசு வந்து இல்லை, அது சரி வராது. வாரிசே இருக்கக்கூடாது, சரியாக வராது. சரி, நீங்கள் ஒன்று அண்ணன் தம்பிக்குள்ளே நான் ஒன்று சொல்லுவான், ஒன்று சொல்லுவான், அந்த பிரச்சனை இருக்கக்கூடாது.
தேர்தல் அறிக்கைகள்
ரெண்டுமே சேம் அறிக்கை மாதிரி தான் இருக்குது. இவங்க சொல்கிற அறிக்கை இவங்க சொல்கிற அறிக்கை தான். ரெண்டு பேரும் சொல்லுவாங்களே தவிர பட் நிறைவேற்றுவாங்களான்னு தெரியாது. ஆனால் ரெண்டு பேருமே நம்பிக்கை இல்லை எனக்கு. ஆனால்
திமுக அதிமுக வாரிசு அரசியல் பண்ணுறாங்க, அது நல்லதா கெட்டதா?
ஆமாம், சேம் தான். திமுக வாரிசு கட்சி தான் வந்துன்னு இருக்கு அப்படியே.
நல்லதா கெட்டதா?
அது எப்படிங்க நல்லது வரும்? வாரிசு கட்சி யாருன்னா ஒத்துக்குவாங்களா? குடும்பம் குடும்பமாக பண்ணுது, அது ஒத்துக்க முடியுமா? தனிமையாக ஒரு ஆள் வரலாம், யங்ஸ்டருக்கு வாய்ப்பு தரலாம்.
பிஜேபி காங்கிரஸ் இவங்களை பற்றி சொல்லணுன்னா தமிழ்நாட்டுக்கு பெரிய அளவில் எதுவுமே பண்ணலை. எஸ்பெஷலி மோடி தலைமையிலான இந்த தேசிய முற்போக்கு கூட்டணி டோட்டல் இந்தியா அளவுலேயே பெரிய அளவில் எதுவும் பண்ணினதா தெரியல. அவங்க ஜிஎஸ்டியும் டிமானிட்டேஷன் போன்ற தேவையில்லாத சுமைகளை தான் மக்கள் மீது சுமத்தியிருக்காங்க.
இப்போ அவங்க தேர்தல் அறிக்கைகள் படி அடுத்த இதில் அவங்க
தேர்தல் அறிக்கைகள் வந்து ஒவ்வொரு தடவை எலெக்ஷன் வரும்போது தேர்தல் அறிக்கைகள் கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து அதை செஞ்சிருவோம், அதை செஞ்சு கிழிச்சிருவோம், இதை செஞ்சு கிழிச்சிருவோம்ன்ற உருப்படியாக ஒரு பாலத்தை கூட இவங்க எதையும் கட்டு முடிக்க மாட்டாங்க. அது எந்த கட்சியாக இருக்கட்டும். நாட்டு மக்கள் வந்து நல்ல விதமாக சிந்திச்சு ஓட்டு போடணும். 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, 2000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு என்னத்தை தான் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து எவ்வளவு முயற்சிகள் என்ன தான் அவங்க வந்து பறக்கும் படை இது போன்ற தீவிர வாகன தணிக்கை இது மாதிரியான பணம் பட்டுவாடாகளை தடுக்க அவங்க வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணினாலும் அதே மீறியும் சில பணப்பட்டுவாடாக்கள் நடக்குதுன்னு நம்ம எவ்வளவோ நியூஸ்லாம் கேள்விப்படுறோம்.
கட்சிகள் வந்து கூட்டணி வைக்கிறாங்க, அதை பற்றி
கூட்டணிச்சுன்றதே ஒன்றும் இல்லை சார், வியாபாரம் தான். என்னோடய பார்வையில் வியாபாரம், அது ஒரு வியாபாரம், அவ்வளோதான். ஆக்சுவலாக ஒரு எல்லாமே ஒரு நம்ம ஒரு சைக்காலஜியாக திங்க் பண்ணால், என்னோடய பையன் அடுத்த பிஸ்னஸை பண்ணணும், என்னோடய பையன் என்னோடய ஃபேமிலி பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுதான் அவங்களும் நினைக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் எல்லோரும் வேறு ஆள் உள்ளே வரணுன்றது நல்லா பீப்புள்ஸ் உள்ளே வந்து பண்ணாங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் அவர் பண்ண வர விட மாட்டாங்க. கரெக்டாக?
இப்போதைக்கு ராகுல் காந்தி கொடுத்துருக்க அறிக்கை வந்துட்டு அவங்க ஒரு கண்டினியூஸாக பண்ணுவாங்களான்னு தெரில. பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா மக்களுக்கு மாதம் மாதம் ஒரு 6000 ரூபாய் ஏழைகளுக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது தந்தால் நல்லாயிருக்கும் மக்களுக்கு.
அவங்க மேலே ஒரு பெரிய அபிப்பிராயம் நம்மளுக்கு எதுவும் இல்லை.
எதனால
எதனாலனா ஒரு டெவலப்மெண்ட்டு தமிழ்நாட்டுக்கு இல்லை, அதனால்
கட்சிகள் வந்து கூட்டணி வச்சுக்கிறாங்க, அதை பற்றி?
யார் கூட்டணி வச்சாலும் நன்மை நடந்தால் சரி.
அதான் பிஜேபி காங்கிரஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் வந்து எப்பவுமே வந்து காங்கிரஸ் வந்து எப்பவுமே ஒரு நல்ல பேரில் தான் இருக்குது. பிஜேபி அந்தளவுக்கு நமக்கு ஒன்றும் டச்சு கிடையாது தமிழகத்து பக்கத்தில்.
சப்போஸ் அவங்க வெற்றி பெற்றாங்கன்னா அவங்க கொடுத்த அறிக்கையெல்லாம் வந்து நிறைவேற்றும்.
எனக்கு என்னமோ பிஜேபி மேலே அறிக்கையெல்லாம் அந்த அளவுக்குலாம் எலெக்ஷனுக்காக தான், இந்த புயல் பாதிச்சப்பயே நமக்கு வராதவங்க எலெக்ஷன் டைம் மட்டும்தான் பண்ணுற மாதிரி இருக்குது.
சரி, இப்போ கூட்டணிகள் வைக்கிறாங்க, அதை பற்றி என்ன?
கூட்டணி என்னங்க, கூட்டணி சந்தர்ப்பத்துக்கு தான் கூட்டணி போடுறாங்களே தவிர தமிழ்நாட்டு நலனம் கருத்தில் கொண்டு எந்த கூட்டணி யாரும் போடலை. அவங்க இண்டிவிஜுவலாக அவங்களுக்கு தனக்கு தேவையை நிறைவேற்றி தான் கூட்டணி போடுறாங்களே தவிர மக்களுக்கு எது நன்மைன்னு சொல்லி கூட்டணின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் நமக்கு நல்லது செய்யக்கூடாது தான் வேணும் கூட்டணி. ஜாதி அரசியல் பண்ணக்கூடாது முக்கியமாக. அதெல்லாம் இப்போ நிறைய நுழைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
வாரிசு அரசியல் பற்றி
வாரிசு சின்ன வயசுலேருந்து அரசியலில் வரவங்க, பேக்ரவுண்டில் வரவங்க வாரிசு அரசியல்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போ ஸ்டாலினை வாரிசு அரசியல்லாம் சொல்ல முடியாது. ஒரு ஸ்டாலினை வந்து வாரிசு அரசியல்லாம் சொல்ல முடியாது. அவர் சின்ன வயசுலேருந்தே வந்துக்கிறாரு. அவர் எப்படி வாரிசு அரசியலாக பார்க்க முடியும்? அவர்லாம் வந்து கீழே இருந்தே தான் மேலே வந்துக்கிறாரு. மற்றபடி வாரிசு அரசியல்லாம் இப்போ திடீர்னு மாவட்ட செயலாகிறவங்க திடீர்னு இந்த பிள்ளையோட நிறுத்துறாங்க, அதுதான் வாரிசு அரசியல். அவங்களுக்கு தான் வந்து நிறுத்துறது. அவங்க மனசாட்சி உறுத்தணும், யாருக்கும் உறுத்துற மாதிரி கிடையாது. அவங்கவுங்களும் கொண்டாந்து விட்டுட்டு ஜெயிச்சுட்டு அடுத்தது இந்த அந்த காலத்தில் அரசர் பரம்பரை மாதிரி போயிடுச்சு. இவங்க விட்டு தான் பிள்ளைக்குன்ட்டு கட்சியில் வேலை செய்கிறவங்களாம் வர்றது கஷ்டம் தான்.